Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் உளுத்தம்பருப்பில் மொறு மொறுன்னு வடை செய்ய போகிறோங்க. நார்மலாக நம்ம எப்போவும் செய்கிற மாதிரி இல்லாமல் கடலைப்பருப்பை எப்படி ஒன்று ரெண்டாக அரைச்சி நம்ம கடலைப்பருப்பு வடை செய்வோம், அந்த மாதிரி உளுத்தம்பருப்பில் செய்கிறவங்க ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நான் இந்த மாதிரி உடச்ச உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உளுத்தம்பருப்பு தாங்க எடுத்துக்கணும். கருப்பு உளுந்து உடச்சது இருந்தாலும் பரவாயில்ல, முழு பருப்பு இல்லாமல் இருந்தால் ஓகே தான். இதை ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊறட்டுங்க, அப்புறமா பார்க்கலாம். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போது இந்த தண்ணியை ஃபுல்லாக நம்ம நல்லா வடிகட்டிடுங்க. இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு நல்லா போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் இருந்து நல்லா தண்ணி ஃபுல்லாக சுட்டு இல்லாமல் வடிஞ்சிருங்க. அப்புறமா அது பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, எடுத்து ஓரமாக வச்சுக்கிட்டு இப்போது மிக்சி ஜாரில் இஞ்சி, ஜீரகம், கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் முழு மல்லிங்க, 2-3 காஞ்ச மிளகா, இந்த நாளையும் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வந்துக்கிட்டேன் பாருங்கள். இதை வழித்து ஒரு கிணத்துல தனியாக வச்சிடலாம். அதே மிக்சி ஜார்லேயே இந்த உளுந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஒரு கிண்ணத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இருக்கிற எல்லா உளுந்தையும் தண்ணி இல்லாமல் வடிகட்டின அந்த இதை ஃபுல்லாக அதில் போட்டுக்கலாம். இதை அப்படியே தாங்க நம்ம அரைச்சிக்கணும். உப்பு எதுவுமே போடலை, அப்படியே தான் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி இந்த மாதிரி ஒரு 80% அளவுக்கு கொர கொரன்னு நான் அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். நைஸாக இருக்கக்கூடாதுங்க, ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி கொர கொரன்னு தான் இருக்கணும். இதை வழித்து இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கிறேன். இப்போ ஏற்கனவே ஜீரகம், காஞ்ச மிளகா, மல்லி இதெல்லாம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள். அதை போட்டுக்கிட்டு உளுந்தையும் போட்டுக்கிட்டு உப்பு போட்டுக்கிட்டாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். இதையெல்லாம் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மல்லி இதோடு சேர்த்து நீங்கள் அரைச்சி போடும்போது நல்லா வாசனையாக ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இப்போது வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தழை, கருவேப்பிலை மூணையும் இதை போட்டுக்கிட்டேன். வெங்காயம் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு போட போகிறேன். அவ்வளோதாங்க. நிறைய அரிசி மாவு போட வேண்டாம். ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டால் போதும் இந்த அளவுக்கு உளுந்துக்கு. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி உங்களுக்கு இந்த அளவுக்கு பதமாக இருக்கணுங்க. இதை விட நல்லா குழ குழன்னு இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்படி பிடிக்கும்போது இப்படி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு தாங்க ரவுண்டு பிடிச்சானாக்கா இப்படி வருது பாருங்கள். இப்போ ஒரு இட்லி துணியில் ஈரம் பண்ணி வச்சுக்கோங்க. ஈரமாக்கிட்டு அதில் நீங்கள் கையிலனாக்கா உங்களுக்கு பிசு பிசுன்னு ஒட்டும். இந்த மாதிரி ஈர துணியில் போட்டு செய்யும்போது அப்படியே எடுக்கிறதுக்கு ஈஸியாக அழகாக வருங்க. நீங்களும் நல்லா மெல்லிசாக எவ்வளோ மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்தளவுக்கு நல்லா மெல்லிசாக போட்டுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போட்டு நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். நடுவில் ஒரு ஓட்டை போட்டுடுங்க. நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு மெல்லிசாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். பாருங்கள், எந்த அளவுக்கு மெல்லிசாக போட்டிருக்கோங்க. இப்படி தாங்க நல்லா வெந்து வரும். அதுக்காக தான் இந்த அளவுக்கு நான் மெல்லிசாக போட்டிருக்கேன். கடாயி இந்த மாதிரி ஒரு அகலமான கடாயாக வச்சுக்கோங்க. குழியாக இருக்க கடாயாக இல்லாமல் அகலமாக இருக்கட்டும். அப்போ தான் எல்லா பக்கமும் நின்று நல்லா பொறுமையாக வேகுங்க. ஹை ஃப்ளேம்லேருந்து நீங்கள் கம்மி பண்ணிவிடுங்க. இல்லைன்னா வேகமாக மேலே வெந்துடும், உள்ளே வேகாமல் இருக்காது, மொறு மொறுன்னு உங்களுக்கு வராது. அதனால் பொறுமையாக உங்களுக்கு மீடியம் ஃப்ளேமில் விட கம்மியாக வச்சு நீங்கள் குக் பண்ண விடுங்க. பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு போட்டது நல்லாவே செவந்துருச்சு, வெந்துருச்சுங்க. அதை எடுத்துட்றேன். எப்படி கலர் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலர் வந்து மாறி வந்த பிறகு அதுலேருந்து பபிள்ஸ் எல்லாம் குறைஞ்ச பிறகு தான் நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் நல்லா குக் ஆகிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ மீதியும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அதையும் எடுத்துடலாம். எப்போவுமே கடலைப்பருப்பில் செய்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி உளுத்தம்பருப்பில், அதுவும் உடச்ச உளுந்தம்பருப்பில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். மீதி இருக்கிறதையும் நான் தட்டி போட்டுடுறேன். எல்லாமே போட்டுட்டாங்க. வெந்து வரட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்து எப்படி செவந்துருச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். ஓரளவுக்கு நல்லா பபிள்ஸ் கம்மியாகிடுச்சுனாக்க நமக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தங்க.
ஒரு கப்பு, சின்ன கப்பில் ஒரு கப்பில் மாவுலேயே எத்தனை வடை வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.